Welcome to Salem's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா தேங்காய் பர்ஃபி. அதுக்கு தேவையான பொருள் தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய், முந்திரி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வானலை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு தேங்காயை லேசாக வறுத்துக்கலாம். இந்த கப்பில் நான் 4 கப்பு தேங்காய் எடுத்திருக்கிறேன், துருவன தேங்காய். இதில் வந்து ஒரு கப்புக்கு 3/4 கப்பு சர்க்கரை எடுத்துக்கோங்க. வாங்க ஃபஸ்ட்டு அதை லேசாக வறுத்துக்கலாம். கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அடி பிடிக்காம கிண்டுங்க. தேங்காய் கலர் மாறாமல் வருங்க. அடி பிடிக்காம வறுத்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வாசனை வந்துடும். கலர் மாறினாலும் பரவாயில்ல, அது நல்லா தான் இருக்கும் வாசனை. அடியில் மட்டும் பிடிக்காம பார்த்துக்கோங்க. லேசாக அது வறுபட்ட வாசனை வருது. இப்போ அது இறக்கி எடுத்துடலாம். ஒரு பாத்திரம் இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம், ஏன்னா சர்க்கரை அடி பிடிக்கும். அதே பாத்திரத்தில் நான் ஒரு கப்பு தேங்காய், 2 கப்பு தேங்காய்க்கு 1 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து இனிப்பு கம்மியாக தான் எடுத்துப்போம், அதனால் நான் கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு கப்புக்கு 3/4 கப்பு ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் அது. இதோடையே நான் ஏலக்காய் வந்து சர்க்கரையோட அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கிறேன் வாசத்துக்காக. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அந்த தேங்காய் வறுத்து வச்சிருந்த தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். துருவி தான் எடுக்கணும்னு இல்லை, துருவ முடியலைன்னா நீங்கள் சின்ன சின்ன சில்லாக கட் பண்ணி கூட அதை மிக்சியில் போட்டு ஒரு 2-3 சுற்று விட்டிங்கன்னா அது பூ மாதிரி வந்துடும். அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. 3 நிமிஷம் நல்லா கிண்டி இருக்கேன். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. அது இன்னும் ஒரு 2 நிமிஷம் விடலாம். ரொம்ப ட்ரை ஆக விடாதீங்க. ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்காது, ஹார்ட் ஆகிடும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். நான் முந்திரி வந்து நெய்யில் வறுத்து வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். இது கூடவே நீங்கள் பொட்டுக்கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம். அது ஆப்ஷனல் தான், விருப்பப்படுறீங்க ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணலை. இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு ட்ரேக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு ட்ரே எடுத்துக்கிட்டேன். அந்த ட்ரேயில் நான் கீ தடவி வச்சுருக்கேன். அந்த ட்ரேக்கு இப்போ நம்ம செஞ்சதை மாற்றிக்கலாம். சூடாக இருக்கும், கை வைக்காமல் ஒரு கரண்டி அல்லது ஸ்பூன் அந்த மாதிரி எதுலையாவது நீங்கள் வச்சு ஈக்குவல் பண்ணிக்கோங்க.
ரெடி பண்ணிட்டீங்களா? எனக்கு கொஞ்சம்
இது நல்லா ஆற விடுங்க. இப்போ ட்ரேக்கு மாற்றியாச்சு. அதை அப்படியே ஒரு 2 to 3 hours அப்படியே ஆற விடுங்க. அல்லது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட எடுக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் வச்சிங்கன்னா அது அப்படியே கூல் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் போட முடியாது. ரொம்ப நேரம் விட்டுட்டிங்கனாலும் ஹார்ட் ஆகிடும். அப்பயும் நீங்கள் ஸ்லைஸ் போட முடியாது. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.